அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் நாளைய தினம் காரடையான் நோன்பு அதை பற்றிய பதிவு தான் நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நாளைய தினம் சங்கிரமணம், அதாவது சூரிய பகவான் ஒரு ராசியில் இருந்து மற்றொரு ராசிக்கு பிரவேசம் ஆகின்ற நாள். நாளைய தினம் செய்கின்ற பூஜைகள் நமக்கு அக்ஷய பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். பங்குனி மாதத்தினுடைய முதல் நாள் குருவாரம் பஞ்சமி வரும்போது ஒரு அலபிய யோகம் என்பது சம்பவிக்கும். அதுவும் நாளைய தினம் இருக்கு. அப்போது நாளைய தினம் செய்கின்ற பூஜைகள் நமக்கு அக்ஷய பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். நாளைய தினம் காரடையான் நோன்பு அப்படின்றதுனால அனைவருமே இந்த நோன்பை வந்து நோற்று கொள்ளலாம். பழக்கம் இருப்பவர்களும் இல்லாதவர்களும் செய்து கொள்ளலாம். எப்படி அப்படின்றத பார்க்கலாம். ஒரு சகோதரி கேட்டிருந்தாங்க, நான் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறேன், நான் வந்து தாலி கயிறு மாற்றிக்கொள்ளலாமா நாளைய தினம் அப்படின்னு. ஐந்து மாதம் ஆகிய பிறகு தாலி சரடை மாற்றிக்கொள்ளக்கூடாது. மூன்று மாதங்கள், அதாவது குழந்தை பிறந்த பிறகு மூன்றாவது மாதம்தான் தாலி சரடை மாற்றிக்கொள்ள வேண்டும். நீங்கள் எந்த மாதத்தில் இருக்கிறீங்க அப்படின்றத கணக்கு பண்ணி நீங்கள் வந்து செய்துக்கங்க. பழக்கம் இல்லாதவர்கள் இந்த பூஜையை எப்படி செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். பொதுவாக பார்த்தீங்கன்னா இது பார்வதி அம்பாளை நினைத்து நாம் செய்கின்ற பூஜை தான். அம்பாளினுடைய சக்தி நாளைய தினம் இந்த இயற்கையில் அதிகப்படியாக இருக்கும். நாம் பூஜை செய்யும்போது அந்த சக்தியாகப்பட்டது நமக்கு வந்து நல்லது செய்யும். அதனால் நாளைய தினம் பழக்கம் இல்லாதவர்கள் சிவன் கோவிலுக்கு சென்று அங்கு அம்பாளுக்கு வந்து பூவை வாங்கி கொடுத்து வளையல், தாலி சரடு இந்த மூன்றையும் அம்பாளுக்கு வாங்கி தருவது சிறப்பு. இந்த மூன்றையும் வாங்கி தந்து அம்பாளுக்கு வந்து நாம் அர்ச்சனை செய்து கொண்டு வீட்டிற்கு வருவது சிறப்பு. அப்படி இல்லைன்னா வீட்டிலையே வந்து அம்பாளினுடைய படம் இருந்தால் அம்பாளுக்கு மல்லிகை மலர்களால் அலங்காரம் செய்து வெள்ளை அடை, கார அடை, அது மட்டும் இல்லாமல் இந்த வெண்ணெய் மூன்றையும் நித்தியப்படி நைவேத்தியமாக நாம் தினசரி பூஜை எப்படி செய்வோமோ அந்த மாதிரி நாம் வந்து பூஜை செய்து இந்த மூன்றையும் நைவேத்தியமாக நாளைய தினம் நாம் சமர்ப்பணம் செய்து வழிபாடு செய்யலாம். இது வந்து பழக்கம் இல்லாதவர்கள். பழக்கம் இருக்கக்கூடியவர்கள் எப்படி செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். இது வந்து சத்தியவான் சாவித்ரி கதை அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். சாவித்ரி வந்து தன்னுடைய கணவனை வந்து தான் செய்த பூஜையினுடைய பலனாக யமனிடமிருந்து மீட்டார்கள். அதுதான் இந்த கதையினுடைய தாத்பரியம். அவங்க வந்து காட்டில் இருந்த சமயத்தில் அங்கு கிடைக்கக்கூடிய பொருட்கள், அதாவது அங்கு வந்து காட்டில் காராமணி அந்த நேரத்தில் அதிகமாக கிடைச்சிருக்கு. அதை வச்சு அவங்க வந்து வெள்ளை அடை செய்து, கார அடை செய்து, வெண்ணெய் வச்சு நைவேத்தியமாக ஒரு வாழை இலையில் வச்சுட்டு வெற்றிலை பாக்கு பழம் தாலி சரடு வச்சு அம்பாளுக்கு வந்து மஞ்சளால் அம்பாள் செய்து பூஜை பண்ணி படைச்சிருக்கிறாங்க. இதில் முக்கியமானது என்ன அப்படின்னா பக்தியும் ஸ்ரத்தையும் தான். அதனால் நாமும் இந்த ஒரு பூஜையை பக்தி ஸ்ரத்தையோடு அம்பாளுக்கு செய்யும்போது கணவனுடைய ஆயுள் வந்து நீண்டு இருக்கும், தீர்க்க சுமங்கலி யோகம் என்பது ஏற்படும். ஒவ்வொரு பெண்களுமே வேண்டிக் கொள்வது என்ன அப்படின்னா தீர்க்க சுமங்கலியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வேண்டுவாங்க. இந்த மாதிரி நோன்புகள் நோக்கும் போது கணவர் வந்து தீர்க்க ஆயுசோட நல்லபடியாக இருப்பார். திருமணம் ஆனவர்கள் இந்த நோன்பை நோற்றுக்கொள்ளலாம். அப்போ திருமணம் ஆகாதவர்கள் என்ன செய்யலாம்? திருமணம் நாங்கள் வந்து எத்தனை முறை வந்து முயற்சி செய்தாலும் சரியான பையனோ பெண்ணோ கிடைக்கல அப்படின்னு சொல்லுகின்றவர்கள் இந்த நோன்பை எளிமையான முறையில் வந்து அம்பாளுக்கு பூஜை செய்து மஞ்சள் சரடை வந்து கையில் கட்டி கொள்ளலாம். அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும். இதன் மூலமாக நல்ல ஒரு கணவன் நல்ல ஒரு மனைவி வந்து கிடைப்பாங்க. இது வந்து திருமணம் ஆகாத பெண்கள் மற்றும் ஆண்கள் திருமணம் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு காத்துட்டு இருக்கக்கூடியவர்கள் செய்யலாம். திருமணம் ஆயிடுச்சு, எங்களுக்கு வந்து பழக்கம் இருக்குது அப்படின்னா உங்கள் வீட்டில் எப்படி பழக்கம் இருக்கோ அதை வந்து உங்கள் வீட்டு பெரியவர்களிடத்துல கேட்டு நீங்கள் இந்த பூஜையை செய்வது தான் சிறப்பு. இந்த மாதிரி நல்ல நாட்கள் வரும்போது அந்த தெய்வத்தினுடைய சக்தி இயற்கையில் அதிகப்படியாக வந்து பிரசரிக்கும். அப்போது நாம் பூஜை செய்யும்போது அந்த சக்தி வந்து நமக்கு செவிசாய்த்து நம்முடைய கோரிக்கைகளை வந்து நிறைவேற்றும். அதனால் நாளைய தினம் வந்து பழக்கம் எடு இருக்கக்கூடியவர்கள் கலசம் வச்சு அம்பாலை வந்து கலசத்துக்குள்ளே ஆவாகனம் செய்து தூப தீப ஆரத்தி நைவேத்தியம் அஷ்டோத்திரம் எல்லாம் சொல்லி பூக்களால் வாசனை நிறைந்த மலர்களால் அர்ச்சனை செய்வாங்க. அந்த மாதிரியும் செய்து கொள்ளலாம். பழக்கம் இல்லாதவர்களும் வந்து காமாட்சி அஷ்டோத்திரத்தை வந்து சொல்லி அம்பாலை வந்து வழிபாடு செய்யலாம். சுமங்கலி பெண்களை வீட்டிற்கு அழைத்து அவர்களுக்கு வந்து மங்கள திரவியங்களை தருவது சிறப்பு. வெற்றிலை, பாக்கு, பழம், பூக்கள் இந்த மாதிரி தந்து இந்த ஒரு ஸ்லோகத்தை வந்து சொல்லுவது சிறப்பு. உருகாத வெண்ணையும் ஓரடையும் நான் நூற்றேன், ஒரு காலும் என் கணவர் என்னை விட்டு பிரியாது இருக்க வேண்டும் என்ற இந்த ஒரு ஸ்லோகத்தை மூன்று முறை சொல்வது ரொம்பவே சிறப்பானது. முடிஞ்சது அப்படின்னு சொன்னாக்கா இருபத்தி ஓரு முறை கூட இந்த ஒரு ஸ்லோகத்தை சொல்லி நாளைய தினம் வழிபாடு செய்யும்போது தீர்க்க சுமங்கலி யோகம் என்பது ஏற்படும். இன்றைய காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா நிறைய பேர் சொல்வது எங்களுடைய கணவர் வேலைக்கு போவது கிடையாது, எங்களை வந்து சரியாக பார்த்து கொள்வது கிடையாது, இப்படியெல்லாம் சொல்கிறாங்க. அப்படியெல்லாம் இருக்கும்போது காமாட்சி அம்பாள் கிட்ட வேண்டி சரணடைஞ்சு இந்த பூஜையை பக்தியோடு செய்யும்போது அம்பாளினுடைய பரிபூர்ண அனுகிரகத்தினால அந்த கணவர் வந்து சொல் பேச்சு கேட்டு நல்லா வேலைக்கு போயிட்டு தீர்க்க ஆயுளோட எந்த நோய் நொடியும் இல்லாத இருப்பார். அதனால் இந்த பூஜையை வந்து அனைவரும் செய்து பயன் பெறணும், அதுதான் சிறப்பு. அது மட்டும் இல்லாமல் நாளைய தினம் ரெண்டு அலபிய யோகங்கள் இருப்பதினால நாளைய தினம் செய்கின்ற பூஜைகள் நமக்கு அளவில்லாத பலனை தரும் அப்படின்றதையும் நாம் ஞாபகம் வச்சு நம்மால் எந்த அளவுக்கு செய்ய முடியுமோ ஒரு நொடி கூட வீணடிக்காமல் என்னென்ன பூஜைகளை நாளைய தினம் நாம் வந்து செய்யலாமோ அதெல்லாம் வந்து செய்யும்போது அதன் மூலமாக நமக்கு மற்ற நாட்களில் கிடைக்கின்ற பலனை விட நாளைய தினம் செய்கின்ற பூஜையினுடைய பலன்கள் அதிகமாக கிடைக்கும். அதனால் நாளைய தினம் பார்த்திங்கன்னா உங்களுடைய குலதெய்வ வழிபாடு இருந்தாலும் அதையும் செய்யலாம். சூரிய பகவானுக்கு அர்க்கியம் கொடுத்து சூரிய பகவானையும் வழிபாடு செய்து ஆதித்ய ஹிருதய ஸ்லோகத்தையும் நாம் படிக்கலாம். நோய்வாய்ப்பட்டவர்கள் நாளைய தினம் அருண பாராயணத்தை கேட்பது சிறந்தது. நம்முடைய சேனல்லையே அருண பாராயணம் அப்படின்னு இருக்கு, அதை வந்து போட்டுட்டு கேட்கலாம். ரொம்பவே சிறப்பு மிக்கது இந்த அருண பாராயணம். எத்தனை ஜென்மங்களில் நாம் செய்த பாவங்களாக இருந்தாலும் அந்த பாவத்தின் மூலமாக கொடிய நோய்கள் வந்திருந்தாலும் இந்த அருண பாராயணத்தை வீட்டில் செய்வதோ முடியாதவர்கள் அதை கேட்பதோ சிறப்பானது. அப்பேற்பட்ட சிறப்புமிக்க நாள் தான் நாளைய தினம். குருவார பஞ்சமி ரொம்பவே அலபிய யோகத்தை பெற்று தருகின்ற நாள் நாளைய தினம். இந்த பூஜையும் காமாட்சி அம்பாளை வேண்டிதான் செய்கின்ற ஒரு பூஜை. அம்பாளினுடைய சன்னிதானம் சென்று குங்குமார்ச்சனை கூட நாம செய்து கொண்டு வரலாம். நம்மால் என்ன முடியுமோ அதை வந்து நாளைய தினம் குறைவில்லாமல் ஆண்டவனுக்கு செய்யும்போது இறைவனினுடைய பரிபூர்ண அனுகிரகம் வந்து நம்ம மேலே ஏற்படும். ஒரு சுமங்கலி பெண்ணுக்காவது நாளைய தினம் சுமங்கலித்தனம் உண்டாகணும், நமக்கு தீர்க்கமாக இருக்கணும் அப்படின்றதுக்காக அந்த சுமங்கலி திரவியங்களை வாங்கி தருவதும் சிறப்பானது. மற்றொரு அற்புதமான பதிவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.